இன்றைக்கி வந்து பூரி சுடுறதுக்கு வந்து சூப்பரான நான் ஒரு நாலு டிப்ஸ் வந்து கொடுக்குறேங்க. இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா பூரி வந்து அட்டகாசமாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூரி சுடுவோம். ஆனால் சில பேர்த்துக்கு வந்து பூரி வந்து உப்பி வராதுங்க. அதோட சீக்ரெட் தாங்க நான் இப்போ சொல்ல போகிறேன். பூரிக்கு வந்து எப்பயுமே மாவு பிசையும் போது வந்துங்க லைட்டாக வந்து எண்ணெய் விட்டு பிசைஞ்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பூரிக்கு மாவு பிசையும் போது வந்து என்னென்னா ரொம்ப வந்து சாஃப்டாக பிசையக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து மாவு வந்து டைட்டாக இருக்கணும். இந்த மாதிரி பார்த்துக்கிட்டீங்களா? எப்பயுமே சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டாக இருந்தால் தான் நமக்கு வந்து சப்பாத்தி வந்து சாப்பிடும் போது நல்லா இருக்குங்க. நல்லா சாஃப்டாக மெதுவாக வரும். ஆனால் பூரிக்கு மாவு பிசையும் போது கொஞ்சம் மாவு வந்து டைட்டாக இருக்கிற மணிக்கே பிசைஞ்சுக்கோங்க. அடுத்த டிப்பு வந்து என்னென்னா மாவு பிசைஞ்சிட்டு உடனே வந்து பூரி சுடக்கூடாதுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே வச்சிடணுங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பூரி சுட்டிங்கன்னா பூரி வந்து நல்லா உப்பி வருங்க. இப்போ வந்து நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்ச பிறகு என்ன பண்ணுறோன்னா சின்ன சின்ன உருண்டையாக வந்து நம்ம மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டு வச்சுக்கலாங்க. உருண்டை வந்து ஒரு பத்து உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா சப்பாத்தி சுடும் போது வந்து நம்ம சைட் பை சைடு வந்து உருட்டிட்டு வந்து நம்ம வந்து சப்பாத்தி போட்டுக்கலாங்க. ஆனால் பூரி செய்யும் போது வந்து நம்மளால் அப்படி சைட் பை சைடு போட முடியாது. ஸோ அதனால் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து பூரி அளவுக்கு வந்து என்ன செஞ்சுக்கோங்கன்னா இந்த மாதிரி உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. உருண்டை போட்டுட்டு இப்போ வந்து நம்ம உருட்டிடலாங்க. மாவு போட்டுக்கோங்க. மாவு போட்டுட்டு இந்த உருண்டையை வச்சுட்டு லைட்டாக ஃபஸ்ட்டு வந்து என்ன செஞ்சுக்கோங்கன்னா கையில் வந்து லைட்டாக அழுத்தி விட்டுக்கோங்க. இது வந்து என்னென்னா நமக்கு எல்லா பக்கமும் வந்து ஈவனாக வர்றதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோங்க. பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, லைட்டாக மட்டும் வந்து இது பண்ணிக்கோங்கங்க. இப்போ சப்பாத்திக்கு வந்து இது பண்ணும்போது வந்து நல்லா நம்ம ப்ரெஷர் கொடுத்து நல்லா சாஃப்டாக இது பண்ணிக்கிறோங்க. ஆனால் பூரிக்கு வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கிற மணிக்கே வந்து நீங்கள் வந்து உருட்டி கட்டுருங்க. உருட்டிக்கிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா தான் பூரி வந்து நல்லா உப்பி வருங்க. இது நம்ம உருட்டியாச்சுங்க. இந்த இதே மாதிரி நம்ம வந்து பத்து பூரி வந்து உருட்டிடலாங்க. நான் உருட்டினதுக்கு அப்புறம் காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் ஒரு ஏழு பூரி அளவுக்கு வந்து உருட்டி வச்சுருக்கேங்க. அதுதான் இப்போ நம்ம பார்க்குறது. இன்னொன்று பூரி சுடும் போது முக்கியமான டிப்பு இதுதாங்க. ஸோ வந்து எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சல் ஆனதுக்கு அப்புறம் நீங்கள் பூரி போட்டிங்கன்னா பூரி வந்து புஷ்ஷுன்னு வருங்க. ஸோ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சி மேலே வந்து புகை வரணுங்க. அதுதான் இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் காஞ்சோன்னே காஞ்சோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ வந்து மேலே வந்து நல்லா புகை வந்திருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் போடுறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக இது உப்பி வந்திருக்கு பாருங்க. இதை லைட்டாக இது பண்ணிங்கன்னா போதும், சூப்பராக வருங்க நமக்கு. தாராளமாக ஊற்றிக்கோங்க. அதுவும் இன்னொன்று இம்பார்ட்டன்ட் திங்க, எண்ணெய் வந்து கம்மியாக இருந்தால் பூரி வந்து உப்பி வராது. ஸோ நீங்கள் வந்து கடாயில் வந்து எண்ணெய் கொஞ்சம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நல்லா எண்ணெய் வந்து எண்ணெய் மேலே நல்லா எவ்வளோ புகை வருது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் பூரி போடணுங்க. அதே மாதிரி ஃப்ளேம் வந்து ஹை ஃப்ளேமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ எவ்வளோ அழகாக உப்பி வருது பாருங்கள்.
ஃப்ளேம் வந்து குறைக்காதீங்க. அதே மாதிரி பூரி சுடும் போது எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக வந்து கடாயில் ஊற்றுங்க. ஊற்றிருந்தாலே பூரி வந்து சூப்பராக வருங்க. ஸோ எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே வந்து நல்லா உப்பி வந்திருக்குங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் வந்து சூப்பராக பூரி சுட்டு கலக்கலாங்க. பூரி கிழங்கு பண்ணுறதுக்காக வெங்காயம் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா மூணு வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால மூணு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நீள நீளமாக வந்து என்னென்னா கட் பண்ணி வச்சுருக்கேங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா போட்டிங்கன்னா வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க இந்த பூரி கிழங்கு. அப்புறம் வந்து தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. காரத்துக்காக இதில் வந்து என்னென்னா ரெண்டு பச்சை மிளகா, நல்லா பெரிய பச்சை மிளகா இருக்கனால நான் ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேங்க. அந்த ரெண்டையும் வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா கீறி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம கிழங்கு வந்து தாளிச்சிடலாங்க. இப்போ பூரி கிழங்கு பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன்னா நாலு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து தண்ணியில் வேக வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து வேக வச்சது தாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. தோல் கூட நல்லா உறிஞ்சி வந்திருக்கு பாருங்கள். கிழங்கு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் காஞ்சோனையும் சோம்பு போடலாம். சோம்பு பொரியட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே போடுங்க. பொரிஞ்சாதான் அந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் கருவேப்பிள்ளை. நெக்ஸ்ட் வந்து கீரி வச்சிருக்க பச்சை மிளகாவை போட்டுடலாங்க. இதில் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறோம். அதனால உங்களுக்கு காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஆனியன் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் அளவு வரட்டுங்க. பேஸ்ட் வந்து போட்டுடலாங்க. நெக்ஸ்ட் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளியை போட்டுடலாங்க. தக்காளி வதங்கட்டும். இப்போ வந்து கிழங்குக்கு தேவையான உப்பு வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றி தண்ணி வந்து நல்லா கொதிக்க விடலாங்க. தண்ணி வந்து அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஒரு கிளாஸ்லேருந்து ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சிங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்த உருளைக்கிழங்கு தோல் உரிச்சி அது நல்லா வந்து மசிச்சிடலாங்க. கையிலே நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்திருக்கிறதுனால நம்ம கையிலே மசிச்சு போட்டோம்னா நல்லா குலைவாக இருக்குங்க. சப்போஸ் உருளைக்கிழங்கு சரியாக வேகலைன்னா கூட கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. அது மாதிரி கிழங்கு வந்து ஊமை கிழங்கா இருந்தால் கிழங்குக்கு நல்லா இருக்காதுங்க பூரி கிழங்குக்கு. ஸோ கிழங்கு நல்ல கிழங்கா பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கும் போது வந்து ஒரு ஸ்பூன் உளுந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. என்னோடய பசங்க வந்து சாப்பிடும் போது அதை எடுத்து தூரமாக வச்சுருவாங்க. ஸோ அதனால் நான் அது போடலை. அது வந்தோடனே இறக்கிடலாம். இப்போ நமக்கு டேஸ்டியாக வந்து பூரி கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா அந்த திக் கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நமக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இப்போ சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் D three channel subscribe பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.